வெளிப்பாட்டு காணிக்கை விரும்புகிறவர் என்பதை விளக்கும் பகுதி. ஆனா அதுக்கு பிறகு காணிக்கை கேட்கிற விதத்தை பாருங்கள். வாசிக்கலாம். யாத்திராகமம் 25வது அதிகாரம், 25வது அதிகாரம் 1வது 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கை கொண்டு வரும்படி
கர்த்தர் மோசே நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு.
அவர்களுக்கு சொல்லு. மனப்பூர்வமாய்.
ஓஹோ அண்ணாச்சி 1100 ரூபா போடுங்க. 1001 என்ன மொய் எழுதுறாரு. ஹலோ, நீங்க போட்டீங்கன்னா கல்லுல பேர் போட்டுருவோம். எங்க இருந்தாப்பா வந்துச்சு? ஆசரிப்பு கூடாரத்துல கல்லு போட்டிருந்தா எத்தனை கல்லு போட்டிருக்கணும் ஐயா? பக்கத்துல சொல்லுங்க, 3 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் கொடுத்தான். எல்லார் பேரும் எழுதுறதுக்கு தரையில வழி இல்லை. Listen, we are deviated from the word of God and the ways. We are deviated from the word of God and the ways of our forefathers. மனப்பூர்வமா கொடுக்கிறவங்க காணிக்கை வாங்கன்னு சொன்னாரு. இதுதான் ஆதி பிதாக்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தவைகள். ஆனா இடையில தசமபாகம் வந்தது. இது கொடுத்தா அது கிடைக்கும், இது கொடுத்தா அது கிடைக்கும்னுட்டு இதை பிடிச்சு ஒரு கூட்டம் தசமபாகம் காணிக்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து, அதுவும் கடந்த 100 ஆண்டுல தசமபாகம் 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 தசமபாகம். அடப்பாவிகளா, Who taught you this? என்னுடைய காலத்து பிதாக்கள் எனக்கு சொல்லவில்லை. மனப்பூர்வமாய் முதன்மையானதை கொழுமையானதை கர்த்தருக்கு கொடு, உன் பிள்ளையை கொடு, தேவாலயத்திற்கு கொடு, தேவ பணிக்கு கொடு என்றுதான் என்னுடைய மிஷினரிகள் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் தசம்பாகம் கொடுத்தா அமுக்குவாரு குலுக்குவாருன்னு போல் நம்மளும் குலுங்கி குலுங்கி போட்டு. <laughs> நல்லா கவனிங்க. ஏன்னா 10ல 1 கொடுத்துட்டா 90 எனக்கு தானே. இந்த சிந்தை வந்து நம்மளை மாற்றி விட்டது மாத்திரமல்ல, அதுக்கு பிறகு அதுக்கு மேல ஒரு அடியில போய் சதுர அடிக்கு இவ்வளவு.